Okay, first veg Ramya Venkatesan. இவங்க கோயம்புத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த.
இந்த பரிசுகளை வழங்குவதற்கு அஞ்சப்பர் உணவகத்தின் MD Rajendran sir அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். பரிசுகள் கொடுக்கறது தான் சார், அதெல்லாம் சார் நான் பேசவே வேண்டாம் சார், நீங்கள் பரிசு கொடுங்க வாங்க சார், பரிசு கொடுங்க. அடுத்ததாக அசைவம் நம்பர் 1 ஜெயலட்சுமி. ஜெயலட்சுமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக அசைவத்தில்
சாருலதா கோபால்.
அடுத்ததாக இரண்டாவதாக கற்பகலட்சுமி, தஞ்சாவூர் மாவட்டம்.
மதுமலர், ராமநாதபுரம் சேர்ந்த சைவம் டிஷ்ஷை சமைச்சவங்க மதுமலர்.
அடுத்ததாக அசைவம் சோபனா முத்துராஜ்.
சாந்தி, திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தை சேர்ந்த சைவ உணவை சமைச்சவங்க.
அடுத்ததாக அசைவத்தில் சல்மா ஷாஜஹான்.
பிருந்தா கனிகுமார்.
அடுத்த பரிசு பொருட்களை வழங்குவதற்காக மிஸ்டர் செபாஸ்டின் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
மிஸ்டர் செபாஸ்டியன், எலைட் ஃபர்னிச்சர்ஸ் குரூப்ஸ் அவரை மேடைக்கு அழைக்கிறோம்.
நன்றி sir, thank you sir, thank you, thank you. நம்மளுக்கு வந்து தரமான குக்வேர் வந்து ஃபுல்லாக 50 குக்வேர் வந்து டோட்டலி ஸ்பான்சர் பண்ணது இவங்க தான். ஸோ அவங்களுக்கு ஒரு நல்ல கைத்தட்டல் பண்ணிடலாம். அசைவத்தில் அடுத்தது லஜிதா.
வெஜ்ஜில் அடுத்தது சாந்தி.
அடுத்ததா அசைவத்தில் அஸ்வினி, திருச்சி நல்லி எலும்பு வறுவல்.
பிருந்தா கனிகுமார், தென்காசி.
அடுத்ததா அசைவத்தில் கீர்த்தனா.
வெஜ்ஜில் யமுனா ராஜசேகர். யமுனா ராஜசேகர்.
நல்ல கரவொலி எழுப்பலாம்.
அடுத்ததாக அசைவத்தில் ஐஸ்வர்யா மாரியப்பன்.
அடுத்தது இந்து, திருநெல்வேலி டிஷ்ஷை சமைச்சிருக்காங்க நமக்கு காஞ்சிபுரம் இட்லி.
அடுத்ததாக வடிவேல் சுப்பிரமணியன், திருநெல்வேலி மட்டன் தக்கடி.
சுபா ஆனந்தி.
அடுத்ததாக அசைவத்தில் ஜனனி மணி.
சுப்புலக்ஷ்மி, கும்பகோணம் வாழைக்காய் பொடிமா சமைச்சிருக்காங்க. சுபா ஆனந்த்.
அடுத்ததாக அசைவத்தில் கிருத்திகா அரவிந்த் பாண்டி.
வெஜ்ல சுப்புலக்ஷ்மி கீர்த்திவாசன். சுப்புலக்ஷ்மி கீர்த்திவாசன் இல்ல பவித்ரா கீர்த்திவாசனா?
இந்த ஒரு நிமிஷம்.
செந்தில், ஓகே, செந்தில்குமார் காளிமுத்து சாரி.
அடுத்ததாக என்னன்னா இது எதுல நான்வெஜ்ஜா வெஜ்ஜா? அடுத்ததாக அசைவத்தில் ஜெனிதா ரேஷ்மா.
வெஜ்ல அடுத்தது திவ்யா சதீஷ்குமார்.
அடுத்ததாக பரிசு பொருட்களை வழங்குவதற்காக செஃப் ராஜேஷ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஜெபஸ்டின் சாருக்கு வந்து ரொம்ப நன்றி. இந்த மாதிரி கண்டினியூஸாக உங்கள் சப்போர்ட் இருக்கணும். Thank you, thank you sir. அடுத்ததாக ஜெனிதா ரேஷ்மா, அசைவம்.
நான் உங்க பேர் சொல்றேன். நெக்ஸ்ட் அடுத்தது சாந்தி முத்து. சரிங்க.
எல்லாரும் அஞ்சப்பர் லைவ் கவுண்டரில் தோசை வெரைட்டிஸ்லாம் நிறைய இருக்குது. நீங்கள் மெதுவாக இருந்து சாப்பிட்டுட்டு போகலாம். லாஸ்ட்டாக நம்ம ஆர்கனைசரும் இருந்து எல்லாருமே சாப்பிட்டுட்டு போகலாம். அடுத்ததாக அசைவம் பிரியங்கா முருகேசன். அடுத்து
வெஜ் ரம்யா பிரபாகர் ரெடியா இருங்க. அடுத்தது
அடுத்ததாக அசைவத்தில் சசிபிரியா ராஜேஷ்.
வெஜ்ல அடுத்தது சுபா பாஸ்கரன்.
அடுத்ததாக பரிசு பொருட்களை வழங்குவதற்காக ஜவஹர் சார் அவர்களை மேடை அழைக்கிறோம். செஃப் ராஜேஷ் அவர்களுக்கு மிக்க நன்றி. அடுத்ததாக அசைவத்தில் சசிபிரியா ராஜேஷ். அடுத்ததாக நின்மதி சங்கர்.
அடுத்தது வெஜ் ஆயிஷா.
அடுத்ததாக அசைவத்தில் சவிதா செல்வநாதன்.
அடுத்தது சைவத்துல ஜோதி. ரெடியா இருங்க, இது முடிச்சதுக்கு அப்புறம்.
அடுத்ததாக அசைவத்தில் லில்சியா ரதீஷ்.
அடுத்தது வெஜ்ல ராஜலக்ஷ்மி நந்தகுமார்.
அடுத்ததாக நாகரத்தினம் அசைவம், அரியலூர் கருவாட்டுக்கறி.
அடுத்தது வெஜ்ல கீதா நாகராஜ், திருச்சிராப்பள்ளி செட்டிநாடு உக்கரை.
அடுத்ததாக கருணாநிதி அவர்களை, திரு கருணாநிதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம் பரிசுகள் வழங்குவதற்காக. ஜவஹர் சாருக்கு ரொம்ப நன்றி, இந்த விழாவை ஃபுல்லாக இருந்து சிறப்பாக நடத்தி கொடுத்ததுக்கு. அடுத்ததாக கோமதி சண்முகம் அசைவம்.
வெஜ் அதுவும் கோமதி கெவின்.
ஏகப்பட்ட வவுச்சர்ஸ்லாம் உள்ளே இருக்கு. நல்ல சூப்பரான கிச்சன் வேரும் உள்ளே இருக்குது. எல்லாமே யூஸ் பண்ணிக்கோங்க. அஞ்சப்பரோட வவுச்சர்ஸ் இருக்குது. எலைட் ஃபர்னிச்சர் தான் நம்மளோட அந்த கிச்சன் செட் கொடுத்தது. அடுத்ததாக தீபிகா ஜெகதீஷ்.
அடுத்தது சைவத்துல வினோத், மிஸ்டர் வினோத்.
அடுத்ததாக ஆர்த்தி அசைவம், தஞ்சாவூர் மீன் கோலா உருண்டை.
அடுத்தது வெஜ்ல விமலா. விமலா.
அசைவமா? அசைவம் கிருத்திகா அரவிந்த் பாண்டி, வேலூர் ஆம்பூர் மட்டன் பிரியாணி.
சைவத்துல லக்ஷ்மி சண்முகநாதன்.
அடுத்ததாக தீபிகா ஜெகதீஷ், மதுரை மட்டன் கோலா உருண்டை.
வெஜ்ல ரத்னமாலா.
அசைவம் ஆர்த்தி. அசைவம் சங்கீதா அருள். இதுல வந்து நம்ம யாருக்காவது கிடைக்கல அப்படின்னா, ஏதாவது நாங்கள் நேம் மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சொல்லிருங்க. அடுத்ததாக அசைவம் சரண்யா கவிபிரசாத்.
சைவம் தேசிமா பானு.
இன்னும் எத்தனை இருக்கு?
வெஜ் சித்ரா கிருஷ்ணசுவாமி. ஜனனி தசரதன். தசரதன்.
அவங்க அவங்க அசைவத்தில் ஏதாவது நேம் விட்டிருந்தேன் அப்படின்னா நீங்க முன் வந்து சொல்லலாம். Balamurugan family, mister Balamurugan family, Uma sister, mister Balamurugan இங்க வாங்க. அடுத்ததாக Karthik Paruthipal, OTSM Karthik Paruthipal. Super super. சர்க்கரை பொங்கல் ரொம்ப அருமை. எந்த கடையில் வாங்குனீங்க? Paruthipal Karthik family, mister Karthik family, அப்புறமா mister Balamurugan family. Paruthipal mister Apple Karthik அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். எல்லாரும் அவங்களோட கரகோஷத்துக்குங்க. ரெண்டாவது முறை பருத்திப்பால் சக்சஸ் ஆயிருக்கு. வாங்க வாங்க.
பருத்திப்பால், பருத்திப்பால், பருத்திப்பாலின் பிராண்ட் அம்பாசிடர் திரு கார்த்திக் அவர்களுக்கு போட்டோ. திரு பாலமுருகன் அவர்களை மேடை அழைக்கிறோம். குடும்பத்தோடு வாங்க. சர்க்கரை பொங்கல் வந்து 25 கிலோ செய்து டார்கெட் அச்சீவ் பண்ணிட்டாங்க. அது தீர்ந்துதான் தான் தெரியல. சக்சஸ்ஃபுல்லி 25 கிலோ தீர்ந்துருச்சு. இது போன்ற பாடல்களுக்கு வந்து ஊக்குவிக்கிறது வந்து ஜவஹர் சார் தான். அவங்க கொடுத்தா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குரேஷி பாலா அவங்க வந்து நம்ம ப்ரோக்ராம் பண்ணுறப்ப இவங்க எல்லாரும் சேர்ந்து நம்மளுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்போ இருந்து அந்த குழுவுக்கே ஒரு நேம் அமைச்சுக்கிட்டாங்க, இசைக்குயில்கள் அப்படின்னு. செமையாக பாட்டு பாடுவாங்க எல்லாருமே. நம்ம இவங்களை வச்சே பெரிய ஆர்கெஸ்ட்ராவே பண்ணலாம். இது யாருக்கு? ஆமாம், சூப்பர். சின்ன பையனாக இருந்தாலும் வச்சு செஞ்சிருவாப்புல பாட்டில் நல்லா பாடுவாங்க. கைத்தட்டி எல்லாரும் ஒரு சின்ன பசங்களுக்கெல்லாம் நம்ம கைத்தட்டி நல்லா வரவேற்கலாம். அவங்க லோக்கல் டேலண்ட்ஸை மெயினாக கொண்டு வர்றது தான் நம்ம OTSM மெயின் நோக்கமே. Thank you sir, thank you. அடுத்ததாக திரு பாலமுருகன் அவர்களை மேடை கழிக்கிறோம். குடும்பத்தோட 25 கிலோ சர்க்கரை பொங்கலை சக்சஸாக வியாபாரம் பார்த்த இதை கொடுப்பதற்காக ராஜு அண்ணாவை மேடை கழிக்கிறோம். கொடுத்த இது உங்க டீமுக்கு. Thank you, ரொம்ப நன்றி. அடுத்த வருஷம் 50 கிலோவா பண்ணணும்னு வாழ்த்துக்கள். சரி, ஓகே. அடுத்தது நடன மலையில் நனைய தயாரா? அண்ணா டிஜே இருந்தானா போடுங்கண்ணா, நம்ம எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் ஆடலாம். முடிஞ்சனா ஃபர்ஸ்ட் வந்து எல்லாருமே ஒரு குரூப் போட்டோ எடுத்துடலாம். அவ்வளோ பேரும் சேர்ந்து ஃபர்ஸ்ட் ஒரு குரூப் போட்டோ எடுத்துடலாம். குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து மேடைக்கு வாங்க.